பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். Burda Shareef பாடம் முப்பத்தி மூன்று. ஃபஇன்ன ஃபதுல ரசூலில்லாஹி, நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஃபதுல் சிறப்பாகிறது. லைஸ லஹு ஹத்துன், அதற்கு என்னதில்லை? ஹத்துன் எல்லை இல்லை. ஃபயுரிப அன்ஹு நாத்திகுன் பிஃபமி, அப்படி இருந்தால் அல்லவா அப்படின்னு வச்சுக்கணும் அந்த இடத்துல. ஃபயுரிப அன்ஹு, அவர்களுடைய அந்த ஃபதுலை தொட்டும், அன்ஹுங்கிறது அந்த ஃபதுலு ரசூலில்லா, அந்த ஃபதுலு ரசூலில்லாஹுவை சொல்லி முடிக்க முடியும். அதாவது யுரிபக்கு வந்து எஃப்சஹு ஃபசாஹத்தாக ரொம்ப அற்புதமாக சொல்ல முடியும், பேச முடியும். யார் பேச முடியும்? நாத்திகுன் முத்தக்கல்லிமுன், பேசக்கூடியவர் பேச முடியும். பி ஃபமி, ஃபமிண்டா வாய், வாயை கொண்டு பேச முடியும். வாயின்டா நாக்குன்னு அர்த்தம் அந்த இடத்துல. ஐ முத்தக்கல்லிமும் பிலிசானின், நாத்திகுன் பி ஃபமிக்கு என்ன அர்த்தம்? முத்தக்கல்லிமுன் பிலிசானின், நாவை கொண்டு பேசக்கூடியவர் அந்த ஃபதுலை தொட்டும் பேசி முடிப்பார். அப்படி இருந்தால் தானே பேசி முடிக்கிறது இல்லைம்மா? புரியுதா உங்களுக்கு? இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க? ஃபைன்ன ஃபதுல ரசூலில்லாஹி, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புக்கு லைஸலஹு ஹத்துன், எல்லை என்பது கிடையாது. அப்படி இருந்தால்தான், எல்லை என்பது இருந்தால்தானே பேசி முடிக்க முடியும். இப்போ ஒரு ஒரு எல்லை வச்சிருக்கிறான்னு வைங்க, இங்கிருந்து இந்தியாவினுடைய எல்லை இது வரைக்கும் அப்படின்னு இருக்கு. அந்த எல்லை அது வரைக்கும் இருக்கிறதுனால நம்ம ஒருத்தன் என்ன செய்யறான், ஒருத்தன் வாகனிச்சு போகிறான், அந்த எல்லையை போய் தொட்டுட்டானா? தொட்டுட்டான். எல்லை முடிஞ்சிருச்சா? தொட்டுட்டான்பா. எல்லை முடிஞ்சிருச்சா இல்லையா? எல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லை என்ன செஞ்சு போச்சு? முடிஞ்சு போச்சு. அப்போ இருக்கிறதுனால தான் அவன் வாகனித்து போய் தொட்டான். இல்லைன்னா எல்லை அது வரைக்கும் இல்லை, இன்னும் கொஞ்சம் நீண்டுக்கிட்டே இருக்குன்னு வைங்க, எல்லையே கிடையாதுன்னு சொன்னால் அவன் பிரயாணித்துக்கிட்டே போய்கிட்டே இருப்பான். எல்லை தான் வர்றது, எல்லை தான் இல்லையே, அவன் பிரயாணிச்சுக்கிட்டே போவான், எல்லை கிடையாது. அதே மாதிரி கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஃபதுலுக்கு என்னது இல்லை? எல்லை என்பது இல்லை.
அப்படி இருந்தால் எப்படி அந்த எல்லை என்பது இருந்தால் ஃபயுரிப அன்ஹு நாத்திகும் பிஃபமி, நாவை கொண்டு பேசக்கூடியவன் அந்த ஃபதுலை பேசி முடித்திருப்பான். இல்லையே, ஏன் இல்லை அப்படிங்கிறதுக்கு சில விளக்கங்களை சொல்கிறாங்க. முதல்ல அதுக்கு முன்பாக இந்த பைத் இருக்கே, எத்தனாவது பைத்து அதை சொல்லலையே, நாற்பத்தி அஞ்சாவது பைத். இந்த நாற்பத்தைந்தாவது பைத்து தஅலீலுன் லில் பைத்தி கபலஹு, இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய பைத்துக்கு என்னதாக இருக்குது? ஒரு இல்லத்தாக இருக்குது, சபபாக இருக்குது. அதாவது நீ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்தை பற்றி பேசுறியா அல்லது கதிரை பற்றி பேசுறியா, பேசிக்கிட்டே இரி. ஒன்சுபு இலா தாத்திஹி மாஷித்த மின் ஷரஃப் ஒன்சுபு இலா கதிரிஹி மாஷித்த மின் ஐதம் சொன்னாங்களா இல்லையா போன பைத்தில்? நீ அப்போ பேசி முடிக்க முடியுமா? முடியாது. நீ பேசிக்கிட்டே இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? நீ பேசிக்கிட்டே இருக்கலாம். அவங்களுடைய தாத்தை பற்றியும் அவங்களுடைய கதிரை பற்றியும் நீ சொல்லி முடிக்க முடியாது உன்னால். ஏன்னா லைசலஹு ஹத்துன், அவங்களுக்கு என்னது இல்லை, ஹத்து என்பது இல்லை. இருந்தால் ஃபயுரிப் அன்ஹு, அந்த ஃபதுலை தொட்டும் அவர் ஃபசாஹத்தாக சொல்லி முடித்திருப்பார். யார் சொல்லி முடிச்சிருப்பார்? நாத்திக்கும் பிஃபமி, நாவை கொண்டு பேசக்கூடியவர் அப்படிங்கிறாங்க. லைசலஹு காயத்துன் வ முன்தஹா, அவங்களுடைய அந்த ஃபதுலுக்கு என்னது இல்லை, எல்லை என்பது இல்லை. லிஅன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம லம் யஸல் யர்தகி ஃபில் கமாலி குல்ல லஹலத்தின், ஒவ்வொரு நொடியிலையும் அவங்களுடைய அந்தஸ்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, உயர்ந்துக்கிட்டே இருக்கு. ஷாதுலியா தரீக்காவுடைய ஷேகுமார்கள் சொல்லுவாங்க, குறிப்பாக செய்தனா அலி வஃபா ரதி அல்லாஹு தாலானு அவங்க குறிப்பிடுறாங்க, வலல் ஆஹிரத்து ஹைருல் லக மினல் ஊலா அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். நாயகமே, முந்தியதை விட பிந்தியது உங்களுக்கு சிறந்தது. ஹைருல் லக உங்களுக்கு சிறந்தது. எது? பிந்தியது. அப்போ முந்திய நொடியை விட பிந்திய நொடி. ஒலி லஹலத்தில் முத்தஅஹிரத்தி ஹைருல் லக மினல் லஹலத்தில் முத்தகத்திமா, முந்தி போன அந்த நொடியை விட, அந்த செகண்டை விட பிந்தி வரக்கூடிய செகண்ட் உங்களுக்கு சிறந்தது. அப்போ அவங்க அந்தஸ்து கூடிக்கிட்டே இருக்கா இல்லையா? கூடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அந்தஸ்து ஒரு இடத்துல நின்றா ஆ இதோட முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி முடிக்கலாம். அது ஒவ்வொரு செகண்டும் கூடிக்கிட்டே இருக்கும்போது எப்படி முடிக்கிறது? இப்போ நம்ம புகழ்ந்துட்டோம், அடுத்த செகண்டு கூடிடுச்சே, இப்போ அதை புகழ்கிறோம், அதுக்கு அடுத்த செகண்ட் அதை கூடிக்கிட்டே இருக்குது. ஒரஃபஅனா லக்க திக்ரக், இன்னொரு இடத்துலலாம் சொல்கிறான், உங்களுடைய புகழை நாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், உயர்த்தி கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிறான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் என்ன செய்யாது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது அல்ல, எல்லைக்கு உட்பட்டு முடியாது.
வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட, ஆயிரம் கவிஞர்கள் பிறந்தாலும் ஆயிரம் கவிஞர்கள் பிறந்தாலும் அவர் புகழ் பாடி முடியாது அப்படின்னு படிக்கிறார். அப்போ ஆயிரம் கவிஞர்கள் பிறந்தாலும் சரிதான், ரசூலுல்லாஹ்வுடைய புகழை பாடி முடிக்க முடியாது. பாட முடியும், பாடி முடிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு செகண்டும் அவர்களுடைய அந்தஸ்து ஒவ்வொரு நொடியும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்று என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொன்னையும் ஒரு விளக்கம் சொல்கிறாங்க அறிஞர்கள். நாத்திகுன் பிஃபமின்னு ஏன் சொல்லணும்? நாத்திக்குன்னு சொன்னாலே போதும் தானே. நாத்திக்குன்னா மொழியக்கூடியவர், பேசக்கூடியவர். எதால் பேசுவார்? வாயால் தானே பேசுவார், நாக்கால் தானே பேசுவார். அப்படி இல்லை, இது தாக்கீதுக்கு உள்ளது. இப்போ அல்லாஹ்க்கு சில இடங்களில் இப்போ உதாரணமாக நம்ம சொல்கிறோம் பாருங்கள். உதாரணத்துக்கு சமயத்து பி உதுனி, என் காதால கேட்டேன் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அடே அப்போ சொன்னாவா? ஆமாம். அப்படி சொன்னானா? அவள் அப்படி சொன்னாவா? ஆமாம் சொன்னா, நான் என் காதால் கேட்டேன். கேட்டேன்னு சொன்னால் போதமா இல்லையா? என் காதால்னு சொல்லணுமா? அது தாக்கீது. காதால் தானே கேட்க போகிறாங்க. உங்களை யாராவது கண்ணால் கேட்பீங்களா? அல்லது தலையால் கேட்பீங்களா? மூக்கால் கேட்பீங்களா? முடியாது, காதால் தான் கேட்கறது. ஆனாலும் சமயத்து பி உதுனி, என்னுடைய காதால் நான் கேட்டேன். இல்லை நீ பார்த்தியா? ஆமாம், என் கண்ணால் பார்த்தேன். அட பார்க்கறது கண்ணால் தானே. அப்போ நதர்த்து பி ஐனி, என்னுடைய கண்ணால் பார்த்தேன். இது குரான்லேயும் இது மாதிரி வரும். இது தாக்கீதுக்காக வேண்டி வர்றது. இது ஒரு ஃபசாஹத்தும் கூட, அதை உறுதிப்படுத்துறது. இல்லை கேட்டேன் என்று சொல்வதற்கும் என் காதால கேட்டேன் என்று சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? பதில் சொல்ல மாட்டீங்களா? அதே மாதிரி பார்த்தேன் என்று சொல்வதற்கும் என் காதால் என்னை பார்த்தேன் என்று சொல்வதற்கும் என் கண்ணால் பார்த்தேன், என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. எனவே என்ன செஞ்சிருக்கிறாங்க, அது உறுதிப்படுத்துறது. நாத்திக்கும் பிஃபமி. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவன் கூட என்ன செய்கிறான் குர்ஆன்ல, ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்கான்னு சொல்கிறான். அப்போ தாபத்துங்கிறது ஃபுல் அர்து, பூமியில் இருக்கக்கூடிய எல்லா தாபத்துக்கும் நான் என்ன செய்கிறேன், ரிஸ்க்கு கொடுக்குறான். அல்லாஹ் கொடுக்கறது பொறுப்பு கொடுக்குறான். அப்போ ஃபில் அருதுங்கிறது அல்லாஹ் சொல்லணுமா? சொல்லாட்டாலும் தாபத்து எல்லா தாபத்துக்கும் அவன் தானே கொடுக்குறான். எல்லா தாபத்துன்னா உயிரினங்கள், ஊர்வன எல்லாம் தான். அப்போ இதை இவைகளுக்கெல்லாம் ரிஸ்க்கு கொடுக்கறது யாரு? ஃபில் அருது மட்டும்தானா எல்லாத்துலேயுமா? அப்போ ஃபில் அருதுன்னு ஏன் சொல்கிறான்? அதை உறுதிப்படுத்துகிறான் ஒரு ச ஒரு காரணத்துக்காக வேண்டி. அதே மாதிரி இன்னொரு கட்டத்தில் ஒலா தாயிரி யத்தீரு பி ஜனாஹைஹி, தன்னுடைய இரண்டு சிறகுகளால் பறக்கக்கூடிய பறவைகள். பறவைகள்னா பறக்கிறது தானே, அதுக்கு ரெண்டு சிறகு தானே.
ரெண்டு சிறகு தானே இருக்கும். அப்போ ரெண்டு சிறகுனால பறக்குது. பி ஜனா, அப்போ யத்தீரி பி ஜனாஹி வலா தாயிரின்னு சொன்னாலே போதுமானது. யத்தீரி பி ஜனாஹின்னு ஏன் அல்லாஹ் சொல்கிறான்? இது வந்து ஃபசாஹத்து மட்டுமல்ல, தாக்கீதும் கூட. அந்த அடிப்படையில் தான் நம்முடைய இமாம் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க? நாத்திகுன் பி ஃபமி, தன்னுடைய நாவால் பேசக்கூடியவர். அவர் பேசி முடித்திருப்பார், அதற்கென்று ஒரு எல்லை இருந்திருந்தால், எல்லை என்பதே இல்லை என்பதால் அவங்களுக்கு நீங்கள் இப்போ எவ்வளோதான் நீ பேசினாலும் எவ்வளவுதான் பாடினாலும் எவ்வளவுதான் எழுதினாலும் ஒருபோதும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழின் உச்சத்தை உன்னுடைய பாட்டினாலோ பேச்சினாலோ எழுத்தினாலோ அடைய முடியாது. ஏன்னா லைஸ லஹு ஹத்துன், அதற்கு என்ன இல்லை, எல்லையே இல்லை என்கிறார்கள். ஒரு அழகான பைத்து இது இல்லையா? ரொம்ப அற்புதமாக சொல்லிட்டாங்க. அப்போ நீ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி வேண்டுமானாலும் புகழு, ஆனால் எதை மட்டும் விட்டுடு. தஅமத் தஅதுஹுன் நஸாரா ஃபீ நபியிஹிமி, நசாராக்கள் கிறித்தவர்கள் தங்களுடைய நபியினுடைய விஷயத்தில் எதை அவர்கள் வாதிட்டார்களோ அதை மட்டும் விட்டுடு, அதை மட்டும் நீ என்ன செஞ்சிரு, விட்டுடு என்று என்ன செய்கிறாங்க, இந்த அற்புதமாக சொல்லி காட்டுறாங்க. எனவே கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஃபதுலை, அவர்களுடைய சிறப்பை நாம் புகழ்ந்து கொண்டே இருப்போமாக. ஒரு கட்டத்தில் தக்கா சாஹிப் அப்பா ஒலியுல்லா நாயகம் Raliyallaahu Tha'aalaa Anhu அவர்கள் அவங்களுடைய அவங்களுடைய ஜமானில் அவங்க அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஆசாரி, ஒரு ஹிந்து தான், அவர் வருவாராம். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் ரசூல்லா பற்றி புகழ்ந்து பாடுவாராம். அவர் கவிஞராக வந்திருக்கிறார், பாடகர், கவிஞர். ரசூல்லா மேலே நிறைய பாடல்களை படிக்கிறார், ஆனால் இஸ்லாத்துக்கு வரல. ஒரு நாள் ரொம்ப அற்புதமாக புகழ்றதை பார்த்துட்டு தக்கா சாஹிப் அப்பா நாயகம் ரதியல்லாஹு தஆலா என்ன செஞ்சிட்டாங்க, அடே ஆசாரி, உன் நாவை நாக்கு திங்காதுடா அப்படின்னு சொன்னாங்களாம். உன் நாவை நெருப்பு திங்காதுடா, உன் நாக்கை நெருப்பு தீண்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் காலத்தில் அவன் செத்து போயிட்டான். அவனோட குல வழக்கின் பிரகாரம் அவனை என்ன செய்வாங்களாம், எரிப்பாங்களாம். ஆனால் உடம்பு பூரா எரிஞ்சிட்டு எது மட்டும் எரியல, நாக்கு மட்டும் எரியலாம். சுபஹானல்லாஹ். அப்போ கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களை புகழக்கூடிய நாவுக்கு கூட ஒரு பெரிய விமோசனம் இருக்கிறது, பெரிய பாக்கியம் இருக்குது. அல்லாஹ் தன்னுடைய நம் நாவை, ஈமானோடு இருக்கக்கூடிய நம் நாவை புகழ், நம் நாவு புகழ்ந்தால் எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையாமா? அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய நாக்குகளை எல்லாம் கண்மணி நாயகத்தினுடைய மதுகை பாடக்கூடிய நாவாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அடுத்தவர்களை பற்றி குறை பேசுறது, அடுத்தவன் அவ அப்படி இவ இப்படி அவன் அங்கே இது இது என்று பேசுவதை விட்டும் நாம் நம்முடைய நாவை பாதுகாத்து கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மதுகை புகழக்கூடியதாக, அல்லாஹ்வினுடைய குதிரத்தை சிறப்பை எடுத்து பேசக்கூடிய நாவாக நம்முடைய நாவை நாம் ஆக்கிக் கொள்வோமாக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போது அந்த நாற்பத்தி ஐந்தாவது பைத்தை படிக்கலாம்.
فإن فضل رسول الله ليس له حد فيعرب عنه ناطق بفمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. السلام عليكم ورحمة الله.